நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரிகள் செய்த செய்வினை கோளாறுகளின் காரணமாக ஒரு குடும்பமே அல்லது ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய தனிப்பட்ட நபர்கள், குடும்பத் தலைவனாக இருக்கலாம், தலைவியாக இருக்கலாம், சில நேரங்களில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள், அதாவது ஆண் குழந்தைகள், பெண் குழந்தைகள், யாராவது ஒருவர் இந்த செய்வினை பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டு இருக்கலாம். திடீர் திடீரென மனமாற்றம் வருவது, ஏதாவது ஒன்றை பார்த்தது போல் பயந்து அலறி கலங்கி நிற்பது, தன்னிலை மறந்து சில செயல்களை செய்வது, திருமண வயது ஆகியும் தாங்கள் என்ன செய்கிறோம் என்பதை மறந்து தவறான சில வேலைகளை செய்வது, இது போன்ற பிரச்சனைகள் செய்வினை கோளாறுகளால் ஏற்படும். தன்னிலை மறந்து மயக்கம் போட்டு விழுவது, தான் எங்கே இருக்கிறோம் என்பதை சில நேரங்களில் மறந்து விடுவது, இது போன்ற பிரச்சனைகளும் ஏற்பட்டு கொண்டிருக்கும். இது போன்று இருக்கக்கூடிய நபர்களை காப்பாற்ற உதவக்கூடியது மந்திரப்பாவை பூஜை. இந்த பூஜை செய்வதன் மூலமாக செய்வினை கோளாறுகளால் பாதிக்கப்பட்ட நபர்கள் தங்களுடைய பழைய நிலையை மீண்டும் அடைவார்கள். இடையில் வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கிவிடும். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எதிரிகள் செய்த செய்வினை கோளாறுகளால் முன் சொன்ன பிரச்சனைகள் உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆண் பெண் யாருக்காவது இருந்தால் அதை சரி செய்ய வேண்டுமென்றால் அதற்கு நமது முன்னோர்கள் பயன்படுத்திய மந்திரப்பாவையை வைத்து பூஜை செய்யக்கூடிய இந்த முறையை நீங்கள் செய்தால் அதிலிருந்து அவர்கள் எளிதாக விடுபட்டு வெளியே வர முடியும். இந்த மந்திரப்பாவையானது குறிப்பிட்ட சில சக்தி வாய்ந்த மரங்களிலிருந்து முறையான நட்சத்திர அம்சங்கள் பொருந்தி வரும் பொழுது தயார் செய்யப்படக்கூடிய ஒன்று. இதை வழி வழியாக மாந்திரீகம் செய்யக்கூடிய அன்பர்கள் கண்டிப்பாக பயன்படுத்தி வருவார்கள். தங்களிடம் இருக்கக்கூடிய பொருட்களை பிறருக்கு காண்பிக்கக்கூடாது என்பதற்காக மரப்பெட்டியிலோ அல்லது அவர்களுக்கு சாதகமான வேறு ஏதோ ஒரு இடத்திலோ வைத்து மறைத்து வைத்து தேவைப்படும் நேரத்தில் மட்டும் இதை பயன்படுத்துவார்கள். இந்த மந்திர பாவையை பயன்படுத்தி செய்வினைகளை நீக்க வேண்டும் என்கின்ற பொழுது சம்பந்தப்பட்ட நபரையும் அழைத்து முன்னே உட்கார வைத்து இந்த மந்திர பாவையை அந்த நபரினுடைய கைகளால் அபிஷேகம் செய்ய வைத்து அதற்கு சில பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்வித்து படையலிட்டு ஹோமம் வளர் சம்பந்தப்பட்ட நபரினுடைய உடம்பில் இருக்கக்கூடிய பாதிப்புகளை முறையான மந்திரங்கள் ஓதி பூஜைகள் செய்து மந்திரப்பாவைகளுக்குள் இறை சம்பந்தப்பட்ட நபருக்கு அந்த மாந்திரிக பாதிப்புகள் செய்வினை கோளாறுகள் இல்லாமல் கட்டுக்கட்டிவிட்டு அதன் பிறகு அந்த மந்திரப்பாவை பலி பூஜைகள் செய்து கனி பலியோ கோழி ஆடு இவற்றையோ பலியாக கொடுத்து அந்த நபருக்கு இருக்கக்கூடிய செய்வினை கோளாறுகளை நீக்குவது இந்த மந்திரப்பாவை பூஜை முறையானது. நாம் முன்பு சொன்னது போல குடும்பத்தில் பலவிதமான பிரச்சனைகள் செய்வினைகளால் ஏற்பட்டு பாதிக்கப்பட்ட நபர்கள் நீங்களாக அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தாலோ, நாம் முன்பு சொன்னது போல பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலோ அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு இருந்தாலோ அவர்களுக்கு கண்டிப்பாக இந்த மந்திரப்பாவை பூஜை முறை என்பது கண்டிப்பாக அவர்கள் இப்பொழுது அனுபவிக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து முழுமையான விடுதலை தரக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு தெரிந்த யாராவது மந்திரப்பாவை பூஜை முறை தெரிந்தவர்களாக இருந்தால் அவர்களிடம் இந்த பிரச்சனைகளை சொல்லி உங்களுக்கான தீர்வுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். யாரும் தெரியவில்லை என்றால் உங்களுக்கு எமது உதவி தேவை என்றால் உங்களுக்கு இருக்கக்கூடிய செய்வினை கோளாறுகளை நீக்கக்கூடிய மந்திரப்பாவை பூஜை முறை பற்றி உங்களுக்கு மேற்கொண்டு தகவல்கள் தெரிய வேண்டுமென்றால் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.